ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து டாப் ஸ்லிப்புக்கு போகிற வழியில் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். அப்பா வேறு லெவலுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டிலாம் எதுக்கு தெரியுமா நிற்கிது? இங்கே பாருங்கள், தூரத்தில் ஒரு காட்டெருமை க்ளோஸில் நிற்கிது. எப்படி நிற்கிது மட்டும் பாருங்கள்.
மான்றா பக்கத்தில் நிற்கிது பாரு, இங்கே பாரு, இந்த பக்கத்தில் நிற்கிது பாரு.
எங்கடா நிற்கிது? வெளியே வந்துருச்சா? ஆமாண்டா.
நல்லா வந்துருச்சு, இங்கே நிற்கிது.
சரி,
முதுமலை ஃபீலிங் வருது நமக்கு. ஏன்
ஆமாம் ஆமாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாதையை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அந்த அழகோட ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த மேலே ஒரு இது பாருங்கள், அணில் நிற்கிது. தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து டாப் ஸ்லிப்புக்கு போகிற வழியில் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள்.
பாரு
அப்பா வேறு லெவலுங்க.
அங்கே பாரு, அதை படத்தில் காட்டுற ஒரு சீன் வருது பாரு.
ஒரு மாட்டு வண்டி உள்ளே வருது பாருங்கள். அது இப்படி போனால் தெரியுது. கண்ணில் பார்க்கையில வேறு லெவலில் இருக்குங்க. ஃபோனில் பார்க்கறத காட்டியில் சும்மா அல்லு. இந்த இந்த இடத்துக்கு வர்றதுக்காண்டியே வரலாம் போலயே மாட்டு வண்டியை பற்றிலா. டாப் ஸ்லிப் செல்லும் வழி தங்களை அன்புடன் வரவேற்கிறது. போயிட்டே இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக செக் போஸ்ட்டுக்கு வந்துட்டோம். இங்கே என்ன நம்ம
ஆனைமலை டைகர் ரிசர்வ் செக் போஸ்டா?
ஆமாம், இது டாப் ஸ்லிப் போகிறதுக்குண்டான செக் போஸ்ட்.
ம்,
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து டாப் ஸ்லிப்பில் வந்து செக் போஸ்ட்டில் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டுருக்கோம். டிக்கெட் என்னென்னா ஒரு வண்டிக்கு வந்து ஐம்பது ரூபாயும் ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா. நாங்கள் ரெண்டு பேர் தான் போகிறனால மொத்தம் நூற்றி பத்து ரூபா. ஜிபே பண்ணிக்கலாம், கார்டு வச்சு பண்ணிக்கலாம், கேஷ் இருந்தாலும் கேஷ் பண்ணிக்கலாம். இப்போ உள்ளே போயிட்டே இருக்கிறோம். உங்களுக்கு என்ன எதாவது எங்கள் கண்ணில் என்ன மிருகங்கள் தெரியுதோ அதை நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். என்ன சாத்து?
ஆமாம், கண்டிப்பாக.
உங்களுக்கு எப்படி இருக்குது? இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வரோம். நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா சார் இங்கே?
நான் இங்கே வந்தது இல்லை, கேள்விப்பட்டிருக்கோம்.
ம், ஓகே ஓகே. சாத்து, இந்த காட்டோட சவுண்டு எப்படி இருக்குது?
சொல்லுங்கள் பிரதர். அப்படியே வண்டு சவுண்டு இருந்துக்கிட்டே இருக்குது, கீன்னு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கு பாருங்க.
ஆமாம் ஆமாம், ஒரு டீப்பான ஃபாரஸ்ட்டில் போயிட்டுருக்கோம்.
ஆமாம் ஆமாம். இது ஆல்ரெ ஆல்மோஸ்ட் நம்ம டைம் வந்து ஒரு மூணு மூன்றரை மணி போல் உள்ளே போகிறோம், அப்படி தானே?
ஆமாம் ஆமாம், இங்கே காலையில் ஏழு டு சாயந்தரம் நாலு மணி வரை அலௌடு.
எத்தனை மணிக்கு இங்கே க்ளோஸ் பண்ணாதான் சொன்னாங்க சார்? ம் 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 ம்
ஃப்ரெண்ட்ஸ், வந்தோடனே ஒரு சிங்கவால் குரங்கு.
அது உள் பின்னாடி இருக்கிறதும் கருப்பாக இருக்குது. அதில் ரெண்டு இருக்கோ, கருப்பாக ஒரு குரங்கு இருக்குது,
எங்கள் சிங்கவால் குரங்கு ஒன்று. சரி, சிங்கவால் குரங்கு ஜூம் பண்ணிக்கிறேன் முதல்ல.
சிங்கால் குரங்கு. அது
ஆ, இந்த இருக்குல்ல, இது சிங்கவால் குரங்கு.
பக்கத்தில் பிளாக்காக இருக்குது பாரு, அது வேற இனமா?
இந்த இது வந்து இது வந்து சிங்கவால் குரங்கு.
அப்படியே இது வெள்ளையாக இருக்குது, அது வந்து கருப்பு.
இன்னொன்று உள்ளே இருக்குது, அதை காட்டுறேன். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. சத்து கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ம், இப்போ கரெக்டாக இருக்கா?
அப்படியே இது வந்து இந்த கருப்பு குரங்குலையே அந்த இந்த போகுது பாருங்கள். இது
அது ரெண்டும் ஒரே இனமா என்னன்னு தெரியல. இது வந்து வெள்ளையாக இருக்குது, மேலே உள்ளது வந்து கருப்பாக இருக்குது.
ஆமாம், அப்படியே மேலே போயிருக்கு பாருங்கள். கொஞ்சம் முன்னாடி வாங்க சார். நல்லா அந்த இதுக்குள்ளே போயிடுச்சு அது. ஓகே இந்த பஸ்ஸு பின்னாடி வந்து மாட்டிக்கிட்டோம். அவன் என்னைக்கு போய் என்னைக்கு வந்து ஏறிவா ஏறிவா எவடா அப்படின்ட்டுக்கிட்டு இருக்காங்க. அது முன்னாடி தட்டும் போல, ஏன் அந்த மேட்டில் அது கரெக்டாக வளைக்கணும் போல.
ஃப்ரண்ட் சேஸ் இதாகும்யா.
ம் ம் எப்போ வருமே கொண்டு போங்க. இவனும் வழியையும் விட மாட்டேங்கிறான் பாவம். சிமெண்ட் ஏற்றுறதுக்கு போயிட்டுருக்கான். அப்படியே ஹார்ன் அடித்து வழியை எங்களுக்கும் கொஞ்சம் வாங்கித்தாங்க இல்லையா. இந்த பஸ்ஸை முந்திட்டோம். ஆமாம்மா காட்டெருமை ஃப்ரெண்ட்ஸ், காட்டெருமை நிற்கிது. ஒன்று ரெண்டு எத்தனை நிற்கிது மச்சான்?
இங்கே வந்து காட்டெருமை பார்த்துருக்கோம்.
ஆ அப்படியே மெதுவாக மூணா ரெண்டு நிற்கிது நம்ம கண்ணுக்கு.
ஒன்று ரெண்டு மூணு இருக்கோ? ஒன்று ரெண்டு மூணு நிற்கிது.
மூணு நிற்கிதா? கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தெளிவாக அந்த மரத்துக்கு அடுத்து நிற்கிது,
ஓகே, இது பாரு,
தெரியல. ஆ நில்லுங்க, ஜூமில் போவோம்.
லைட்டாக அந்த கிளைமேட்டு கொஞ்சம் சேஞ்ச் ஆகுதுயா.
நினைக்கிது பாருங்க காட்டெருமை.
ம் போகலாம்.
இதுக்கு என்னங்க நீங்கள் ஆட்டுறது தான் எங்களுக்கு ரொம்ப பெரும் பிரச்சனையாக இருக்குது. இந்த பாருங்க காட்டெருமை ஒன்று, இங்கிட்ட ரெண்டு நிற்கிது பாருங்க. இந்தா ஒன்று நிற்கிது, இந்த மூவ் ஆகுது, அதோ ஒன்று மேலே போயிட்டுருக்கு.
நிற்கிது மேலே ஒன்று.
பின்னாடி ஒரு அணில் நின்றுச்சு. இந்த பாருங்க. ஆனைமலை புலிகள் காப்பகம், பொள்ளாச்சி வனக்கோட்டம், உலாந்தி வனச்சரகம் தங்களை இனிதே வரவேற்கிறது. உள்ள போங்க, ஃபாரஸ்ட் செக் போஸ்ட். வண்டி பார்க்கிங் போகிற இடத்துக்கு வந்தாச்சு. வண்டியை பார்க்கிங் போட்டுட்டு அப்படியே என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
இது வந்து சொல்கிறாங்க.
ஆமாம், ஃபுல்லாக கொக்கா மக்கா, என்ன இது காட்டு பண்ணி என்ன இங்கே வந்துருச்சு?
ஒரு பண்ணி இங்கே வந்துச்சு பாரு, காட்டு பண்ணி.
ஆஹா, டேஞ்சரஸ் ஃபுல்லாக இப்படி வந்துகிட்டு இருக்கான். மக்கள் நிற்கிற இடத்துக்கே வந்துட்டானே. எப்படி போகுது பாருங்க, இப்படி போயிட்டு இருக்கு. எப்படி இப்படி நிற்கிது பாருங்க. இது வந்து பெண், இது ஆண், இது இந்த போகுது பாருங்க, ரெண்டு இது நல்லா உல்லாசமா சுத்திட்டு தெரியுறாங்க. ஓ
சகஜமாக தெரியுறாப்லையா.
இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு, ரொம்ப தாங்கி தாங்கி நடக்குது.
டாப் ஸ்லிப் வந்தால் என்னென்ன பார்க்கணும்?
இங்கே எங்கே
டாப்ஸில் எல்லா அனிமல்ஸ் இருக்குது. நல்லா tiger, panther, elephant, bison, sambar deer, water deer, Indian porcupine, இந்த கிங் இந்த பைத்தான, செங்குலர் கோர்க்கடைல், இந்தியன் பிட்டா எல்லாமே இருக்குது. எந்த அனிமல்ஸ் எந்த இதில் கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியும்.
ம்
மே மாதத்தில் ஸ்கூல் லீவ் விட்டால் மக்கள் வந்து குவிவாங்க.
ஆ
அதனால் அனிமல்ஸ் எது கிடைக்கும்னு சொல்ல முடியாது. நம்ம லக்கு தான். காலை நேரம் சீசன் சொல்ல முடியாது.
இதுக்குன்னு சீசன் ஐயா இப்போ இந்த இந்த ஆமாம், இந்த நேரத்துக்கு வரும் அப்படிங்கிறப்பெல்லாம் சொல்ல முடியும்.
சீசன் எங்கே அதாவது வந்து உங்களுக்கு என்ன மே முடிஞ்ச பின்னாடி மழை வருங்க.
சரி,
அதுக்கு பின்னாடி தான் உங்களுக்கு சீசன். அதுக்கு பின்னாடி தான் உங்களுக்கு வந்து அனிமல்ஸ் எல்லாம் வெளியே வர ஆரம்பிக்கும்.
வெளில வர்றதுக்கு சன்
ஏன்னா அந்த பில்லு மாதிரி தலையணும், தலைஞ்சாதான் உங்களுக்கு எல்லா அனிமல்ஸும் பார்க்க முடியும்.
பார்க்க முடியாது.
அதுக்கெல்லாம் வந்து எல்லாம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரேர் தான்.
இப்போ ரெகுலராக வர்ற இந்த மான், இந்த காட்டுப்பன்னி, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்க்கணும்.
மான் வரும், புள்ளிமான் வரும். புள்ளிமான், இந்த கரும்பந்தி, காட்டு காட்டு பண்ணி, இது மூணும் வந்து ரெகுலராக வரக்கூடியது.
காடு, ஆமாம், இது ஒன்று. ஆமாம்.
அது நார்மலாக வந்துகிட்டே இருக்கும். அது சீசனே கிடையாது.
ம்
அது எப்போ வேணாலும் வரும் போகும். காலை நேரம் சாயங்கால நேரம் பார்க்கலாம்.
ம் ம்
பகல் பன்னெண்டு மணிக்கெல்லாம் வர்றாங்க. அந்த கூழுங்க ஏழு நேரத்தில் போய் பார்க்கணும்.
ஸோ இங்கேருந்து வந்து நம்ம ட்ரெக்கிங் போகிறதா இருந்தால் நம்ம இங்கேருந்து புக் பண்ணிட்டு போகணும், அப்படி தானேயா?
இங்கே வந்து எங்கள் வண்டியில் கூட்டிட்டு போவாங்க. காலைல ஏழரைக்கு ஓப்பன் பண்ணுவாங்க.
ட்ரெக்கிங் சரி,
ஏழரைக்கு ஃபஸ்ட் ட்ரிப் போகும். செகண்ட் ட்ரிப் வந்து ரெண்டு மணிக்கு போகும். ரெண்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
ரெண்டு ட்ரிப்பு தானா மொத்தம்?
இல்லை இல்லை, ரெண்டு ட்ரிப் இல்லைங்க. அதுக்கு இடையில போயிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும்.
ஏ ஏழரை மணிலேருந்து நம்ம ட்ரிப்பு போயிட்டே இருக்கும். ஆ ம் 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 எவ்வளோ கிலோமீட்டர் போவோம் உள்ளே போகிறதா இருந்தால்?
ரெண்டு மணி வரைக்கும் போயிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். அதான் பிரச்சனை. அப்புறம் நான் ஒரு பதினெட்டு கிலோமீட்டர்
பதினெட்டு கிலோமீட்டர் வரும். சார்ஜு அதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க?
சார்ஜுக்கு அது அங்கே
அங்கே இதில் இருக்கும் சார்ஜ் வந்து அங்கே விசாரிச்சுக்கலாம்.
இங்கே படம் ஷூட்டிங்லாம் நிறைய எடுத்துருக்காங்களோ?
ஷூட்டிங் எடுத்துக்கிறாங்க. நான் ஷூட்டிங் எடுத்து வேணுங்களா? உங்களுக்கு படத்து பேர் வேணுமா? படத்து பேர் வேணுங்களா?
படம் பேர்? ஆ, படம் பேர்.
ஃபஸ்ட்டு படம் பாருங்க, அடிமை பெண். அடிமை பெண், நீர் நெருப்பு, அலிபாபா நாற்பத்தி மலைக்கள்ளன், நீலமலை திருடன், தங்கமலை ரகசியம், மாவீரன், ஆட்டுக்கடாலுமே, கொம்பேறு மூப்பன், மலையூர் மூப்பன், சாலகல வல்லவன், கேட்டான் பாருங்க.
ம்
அதுக்கு பின்னாடி எடுத்த மறை மாமன், தாய் மாமன், பொன்மணி, அதர்மா, மண்டிகளை சென்றார், பதிரெட்டு பிள்ளை, சூரியன், சூரியன் சகல், துணி மொட்டை சின்ன கண்டு, பெரிய கண்டு, முத்து அமைதிப்படை, லாஸ்ட் வர கும்கி, பேரவணை, வள்ளி, புலிமுருகன், தூம்பாங்க.
ம்
அது வரைக்கும் எடுத்துட்டு ம்
ம் இவ்வளோ படங்கள் எடுத்திருக்காங்க எல்லாம். ம் இது முடிச்சுட்டு இங்கே இருந்துன்னா இங்கேருந்து பரம்பிக்குளம் அங்கே போகுது. ஏன் பரம்பிக்குளம் கேரளாவில் கேரளா உள்ள ஃபாரஸ்ட் ஆக்சஸ் பண்ணுறதா இங்கிருந்து தான் வருவாங்களா?
பரம்பிக்குளம் இப்போ அது வந்து கேரளா. ரெண்டு கிலோமீட்டர் போயிடுச்சுன்னா கேரளா பார்டர்.
இங்கேருந்து இந்த வழி தான் வரணும்.
ஆ, இங்கே இந்த வழி தான் போகணும். இதுதான் மெயின் ரூட்.
இதான் மெயின் ரூட். அங்கிட்டுலாம் அவங்களுக்கு வழி கிடையாது.
மெயின் ரூட். ஆ, வழி இல்லைங்க, வழி இல்லை.
ம் ஆ அப்போ அங்கே பரம்பிக்குளத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அங்கே போய் பார்க்குறதா இருந்ததுன்னா?
இதுலேயே போய்ட்டு இதுலேயே வர வேண்டியதுங்க. அங்கே வந்து உங்களுக்கு அந்த கன்னிமரம் தேக்கணும் காமிப்பாங்க.
சரி.
கன்னிமரம் தேக்கணுங்க. அது வேல்டில் வந்து ஒரு ஃபஸ்ட் மரம், ஒரு நானூற்றி எழுபது வருஷமான மரம் ஒன்று காமிங்க.
ம்
ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று காமிப்பாங்க.
மரம் ஒன்று இருக்குது. ம்
அப்புறம் வந்து டேம், நம்ம பரம்பிக்குளம் டேம்னு காமிப்பாங்க. போட்டிங் ஒன்று இருக்கும். அவ்வளோதான். இந்த நாலு காமிப்பாங்க.
போட்டிங் ஒன்று இருக்குது.
மூணு மணி நேரம் ரைடு.
இப்போ இங்கே டாப் ஸ்லிப் வந்தோம்னா இங்கே வந்தோம்னா நம்ம இந்த இங்கே கேண்டீன் இங்கே ஒட்டினாப்புல ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வந்து நம்ம ட்ரெக்கிங் போகிறது.
இந்த
இங்கே special elephant camp.
elephant camp, elephant camp வரைக்கும் கூட்டிட்டு போவாங்க.
நம்ம எலிஃபென்ட் கேம்ப் இந்த டயத்தில் இதாக இருக்குன்னு சொன்னாங்க,
இல்லை இல்லைங்க, இப்போ ஃபோட்டோஸ் காட்டுறதுனால க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
அடுத்து இங்கே ஓப்பன் பண்ணிடுவாங்க.
ம் கேம்ப் இந்த முதுமலையில் இருக்குமே கேம்ப், அது மாதிரி தானா?
இன்னும் ரெண்டு மாதத்தில் ஓப்பன். ஆ, முதுமலை அதே மாதிரி தான், அதே அதே மாதிரி தான்.
அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதே அளவு எலிஃபென்ட் இங்கே இருக்குமா முதுமலை லெவலு?
ம் இருக்குங்க. இப்போ தான் இருக்குங்க, இப்போ தான் இருக்குங்க.
ம்
இங்கே உங்க இந்த டாக்டர் கிருஷ்ணமூர்த்திங்கிற ஒருத்தர் இருந்தார், அவரை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியுமா?
ம் அவர் இருந்தாருங்க.
கிருஷ்ணமூர்த்தி ஐயா பற்றி என்ன?
அவரில் மறந்து போயிட்டாங்க. அவங்க பழைய ஆளுங்க, அவங்களெல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
ஆ
ம் நீங்கள் எத்தனை வருஷமே இங்கே இருக்கிய? என்ன
சரி, அவ்வளோதான். க்ளோஸ் பண்ணி நம்ம சொந்த ஊருங்க.
முடிஞ்சல சொந்த ரைட்டு.
நம்ம ஆன்லைனில் வந்து ரூம் புக் பண்ணோன்னா இதான் அந்த ஸ்டே பண்ணுறதுக்கான இடம்.
புக் ம் ஆமாம், இந்த போட்டிருக்குல்ல, இந்த ஒன்று ஒன்றா போட்டிருக்கு பாருங்க.
ஷீட்டா
சீத்தா, குறிஞ்சி, முல்லை, மருதம், பைசன், டார்மோட் டார்மிட்டரி.
டார்மிட்டரி எதனா மொத்தமாக தங்குறது தானே?
ஆமாம் ஆமாம், டார்மிட்டரின்னா ஒரு இருபது பேர் வந்தால் தங்குற மாதிரி உள்ளது. மீதி எல்லாம் ரூம்ஸ்.
ஸோ இதில் வந்து இன்னொரு இது எதுனா, நம்ம எந்த காட்டுக்குள்ளேயுமே ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இறங்கி இந்த மாதிரி இது பண்ணுறதுக்கு இது பண்ண மாட்டோம்.
ஆமாம்,
நடந்து போகிறது எல்லாம் கிடையாது.
நடந்து போனால் சிறுத்தைகள் நடமாட்டார், தூக்கிட்டு போயிடும்.
பார்க்குறது ரொம்ப.
இந்தா காட்டு பண்ணி நிற்கிது. இப்போ வந்து டாப் ஸ்லிப்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரை நம்ம உள்ளே போகலாம்.
ஆமாம். ஸோ
போயிட்டே இருக்கோம். கிச்சு பிச்சு கிச்சு பிச்சுன்னு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கு. சரி, என்ன நிற்கிதுன்னு பார்த்தா தெருநாய் தான் நிற்கிது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாதையை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அந்த அழகோட ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த மேலே ஒரு இது பாருங்கள், அணில் நிற்கிது, தெரியுதா? எப்படி உங்களுக்கு அழகாக ஜூமில் போய் இந்த அளவுக்கு உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிடுங்க.
அணில் விளையாண்டுட்டு இருக்கோ? என்ன சாப்பிட்டுட்டு இருக்கா? ஏதோ சாப்பிடுறியா?
அந்த நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது.
பக்கத்தில் போய் பார்ப்போமா? மேலே தெரியுதா?
இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க, அப்படி அழகாக தெரிகிற அழ அற்புதமாக இருக்கிறது.
தெரியுதா?
நல்லா மெதுவாக மூவ் ஆகுது. மலை அணிலே இது வந்து ப்ரௌன் கலர் மாதிரி உள்ளது.
கீழே கீழே போய் பார்ப்போமா?
இது இது என்ன பஸ்ஸெலாம் வருது?
போகிறதுக்கு லாஸ்ட் பஸ்ஸு.
Government bus.
ஆமாம், கவர்மெண்ட் பஸ்ஸு. ஸோ இங்கே பரம்பிக்குளம் பரம்பிக்குளம் போகுது.
இது எங்கே? பரம்பிக்குளம்.
ஆமாம், பரம்பிக்குளம் போகிறதுக்கு லாஸ்ட் பஸ்ஸுன்னு நினைக்கிறேன். போயிட்டு ரிட்டர்ன் வந்துடும்.
போயிட்டு ரிட்டர்ன் வந்துடும்.
ஆமாம் ஆமாம், பொள்ளாச்சி topslip parambikulam.
இதில் போகிற மக்களும் இதில் போகலாம்.
மான்றா பக்கத்தில் நிற்கிது பாரு, இங்கே பாரு, இந்த பக்கத்தில் நிற்கிது பாரு.
எங்கடா நிற்கிது? வெளியே வந்துருச்சா? ஆமாண்டா.
இதெல்லாம் வந்துருச்சு, இங்கே நிற்கிது.
இது இது ஜூம் பண்ணுவோம் மெதுவா. அப்படியே மெதுவா போ.
பாட்டு போகிற போதையா முதுமலை ஃபீலிங் வருது நமக்கு. ஏன்
ஆமாம் ஆமாம், இந்த அன்டாப்பில் புள்ளிமான் ஓடிட்டாங்க.
மான் இந்த நிற்கிது.
இந்த அவன் பக்கத்தில் நிற்கிது. லக்
ஆனால் எந்த ஃபாரஸ்ட்டுக்கு போனாலும் நம்மளை ஏமாத்தாத விஷயம் இந்த புள்ளிமானு.
இந்த புள்ளிமானோட வருகை. ஆமாம், இந்தா ஓடுது பாருங்க. ஓடுது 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 ஓடுது.
ஓடுது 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 மொத்தம் போகிறாப்லையா?
ஏ இந்த ஒன்று கொம்போட ஓடுது பாரு. இந்த நிற்கிது நிற்கிது. அப்படியே வா, அப்படியே பேக்கில் வா, லைட்டாக லைட்டாக பேக்கில்
ம்
எட்டி பார்க்குது பாருங்க. இதோ இதோ வருது வருது. இன்னும் கொஞ்சம் பின்னாடி வாங்க, அந்த மரத்துக்கு பின்னாடி. அந்த அது
ஆ
போயிட்டாப்புல வரும். ஆ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிங்கவால் குரங்கு ஓட்டு மேலே எப்படி உட்காந்துருக்கு பாருங்க. எனக்கு தெரிஞ்சது லவ் ஃபெயிலியராக இருக்கும், அதான் தனியாக நிற்கிது. ஏன் குரங்குனாக்க கொஞ்சம் நேரம் நிறுத்தி காட்டணும், கொஞ்ச நேரம் நிறுத்தி அதை அழகாக காட்டணும்.
குரங் குரங்கின் மனமறிந்து.
நீ பாட்டுக்கு போயிட்டு இருக்க.
ஓகேவா?
இது ஆ பாருங்க எவ்வளோ அழகா. இது கருப்பும் இல்லாமல் வெள்ளையும் இல்லாமல் ரெண்டுக்கும் இடையில இருக்கு. ஏன் இது கிராஸ் ப்ரீடிங்.
தனிமையை ரசிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படியா? கீழே உட்காந்துருக்கா அப்படியே என்னமோ லவ் ஃபெயிலியர் அப்படி இப்படியா கீழே நிற்கிது பாருங்க. அந்த குரங்கு அப்படியே கீழே இறக்குங்க கேமராவை, அப்படியே இறக்குங்க.
கீழே எங்கே நிற்கிது?
அந்த இருக்கா அதான் நான் பார்த்தேன், தனிமையில் நிற்கிறாப்புன்னு நினச்சேன்.
இப்போ வந்து ஒன் மோர்.
போமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டிலாம் எதுக்கு தெரியுமா நிற்கிது? இங்கே பாருங்கள், தூரத்தில் ஒரு காட்டெருமை க்ளோஸில் நிற்கிது. அதை விரட்டி விடுறதுக்குன்னே நம்ம கார் ஒன்று முன்னாடி போகுது.
பண்ணி போகிறாப்புல கோவப்படுத்தாம.
டாட்டா ஜஸ்ட் இருக்காப்லையே, அவர் கொஞ்சம் வித்தியாசமான ஆள். நாங்களும் எடுத்துக்கிறோம். அப்படியே மெதுவாக நிறுத்தி சாத்து. இந்த க்ளோஸ்அப்பில் சரியான க்ளோஸில் நிற்கிதுங்க. அப்பா செம்மங்க, வேறு லெவலு. அது கொஞ்சம் இறங்கியாச்சு. அது இரு இரு, எப்படி நிற்கிது மட்டும் பாருங்க.
ஓகேவா?
ரொம்ப குட்டி, கொஞ்சம் எங்கிட்ட கொஞ்சம் திரும்புங்க ராசா.
அந்த கண்ணை பார்த்தாலே பயமாக இருக்கு, ஆக்ரோஷமாக இருக்கு
ஆமாம் ஆமாம், சரியான விலங்கு தான்யா.
விலங்கு. ஐயோ
ஆ திரும்ப திரும்ப.
தேவையில்லாத வேலை.
ஆஹா, எப்படி திரும்புது பாருங்க.
டேய் வெத்துறாங்கடா.
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. செம்மங்க. ஃப்ரெண்ட்ஸ், கலைமான். இது என்ன மானுன்னு தெரில, நீங்களே சொல்லுங்கள்.
கலைமானா கலைமானான்னு தெரியல.
இல்லை இல்லை இல்லை, நல்ல அருமையான பிளேஸு, நல்லா சூப்பராக நிற்கிது. அப்படியே மெதுவாக மூவ் ஆகி போயிட்டுருக்கு. இந்த பார்க்குது பார்க்குது பார்க்குது.
தெரியுதா?
அப்படியே நிறுத்து மச்சான், நிறுத்து.
பார்த்து பார்க்குறா வாங்க. ஆ ஓகே, சூப்பராக இருக்குல்ல?
அப்படியே நிறுத்து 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 நிறுத்துறான்.
ரொம்ப நாளாச்சு இந்த இதை பார்த்து.
அது இப்போ கேமரா இதாகுதுடா.
போதா? பின்னாடி வரவா?
ஆ பின்னாடி வா. அதே உள்ளே போயிடுச்சு, எனக்கு தெரியல.
ஐயோ உள்ளே போதோ?
வா வா வா.
தெரியுதா நல்லா?
ம் தெரியுது.
ஓகே, இது ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கு.
இந்த நிற்கிது பாருங்க.
அதில் ரெண்டு இருக்கா? ரெண்டு மான் இருக்குல்ல? மான் மான் குட்டி இருக்கா?
எங்கடா நிற்கிது? ரெண்டு
அது பக்கத்தில் உள்ளது லெஃப்டில் ஒன்று இருக்குது, அது போயிடுச்சு தெரியல.
ஒன்று தான் நிற்கிது.
இது ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறேன் அந்த மான், பெரிய மான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், போயிடுச்சு.
Super super.
Welcome to Kerala. இங்கேருந்து சரியான மாதிரி இருக்கு மச்சான் அந்த சைடு. பரம்பிக்குளம் டைகர் ரிசர்வ், இதுக்குள்ளே தான் போகணும். நாளைக்கு வருவோம். ஆனப்பட்டி ரெண்டு, இதுக்குள்ளே ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஆனப்பட்டி
ஆனப்பாடி ஆனப்பாடி டூவா
டிக்கெட் கவுண்டரு அங்கே இருக்கான்.
டெப்யூட்டி டைரக்டர் இன்ஃபர்மேஷன் சென்டர் ரெண்டு கிலோமீட்ரு.
இங்கிட்டு வந்து தான் எடுக்கணும். ஆமாம்,
காலைல செவன் தேர்ட்டி தான் ஓப்பன்.
ம் அப்படியே வரலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு கிடைச்ச ரொம்ப ஷார்ட்டான பீரியடில் தான் இந்த பரம்பிக்குளம் டாப் ஸ்லிப் வந்து பிளான் வந்து பண்ணியிருந்தோம். அதே மாதிரி நீங்கள் பரம்பிக்குளம் டாப் ஸ்லிப் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கொஞ்சம் ஏர்லி மார்னிங் இந்த வழியாக வந்தீங்கன்னா நிறைய அனிமல்ஸ் பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த சம்மர் டயத்துலையும் நாங்கள் ஒரு சில அனிமல்ஸ் பார்த்தோம், அதை நாங்கள் உங்கள்கிட்ட காட்சிப்படுத்தியிருந்தோம். அதே சமயம் இந்த சம்மர் கழித்து நீங்கள் போனீங்கன்னா அந்த எலிஃபென்ட் கேம்பையும் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் இங்கே ஜங்கிள் சஃபாரி இருக்குது, இந்த விஷயங்களையும் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம்.
இன்னொரு ஸ்பெஷலான விஷயமும் இந்த டாப் ஸ்லிப்பில் இருக்குது. இந்த காட்டுக்கு இடையில ஸ்டே பண்ணுறாப்புல ஒரு ஆப்ஷன் இங்கே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் அங்கே போய் ஸ்டே பண்ணணுன்னா நீங்கள் கமெண்டில் லிங்க்குன்னு சொல்லி எங்களுக்காக நீங்கள் டைப் பண்ணுங்கள். அந்த லிங்க்கை நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறோம். மற்றும் ஒரு சிறந்த வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.